எப்ப பார்த்தாலும் இந்த சங்க இலக்கியத்துல தலைவி மட்டுமே காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப தோழி இல்ல வேற வர்க்கமா? இப்ப தோழி இல்ல எப்ப காதலிக்கிறது? வயநாடு பகுதியில, கேரளா பகுதியில பன்னியாரா ஓடிக்கிட்டு இருக்க ஆறு தேனி பகுதியில வந்து மதுரை பக்கத்துல போது எப்படி வராக நதியா மாறுது? பன்னிய வராக மாட்டினவன் என்ன? கூறியது கூறல் அப்படின்னு தமிழாசிரியர்கள் குற்றம். கூறியது கூறல் குற்றம் இல்ல, கூறியது கூறல் தான் கரெக்ட். குறமகள் இளவையனையார், குற குறவர் என்று ஒரு இனத்தைச் சேர்ந்த ஒரு பொண்ணு கவிதை எழுதுறா, குறமகள் இளவையணியார். குடக்காம கட்டியார் ஔவையார் அரசியல் பேசுறாங்க, காதலும் பேசுறாங்க. நச்சனையார் பெண்கள் கவிதை எழுதுறாங்க. தரவுகளால் வரலாறை கட்டமைக்காவிட்டால் கட்டுக்கதைகள் வரலாற்று என்ற பெயரில் நம் மீது கட்டவிழ்த்து விடப்படும். பத்து பொம்மை கிடைச்சா அதுல எட்டு வந்து தா அது பெண் உருவங்கள் இந்த பொம்மையில. அப்ப அந்த பெண் உருவத்தை நீங்க தாய் தெய்வம் சொல்லுங்க, மகள் தெய்வம் சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, ஏதோ ஒரு வகையில் பெண்மை, பெண் அப்படிங்கிறது முன்னுரிமை பெறுகிறது.
சந்திப்போமா மூன்றாவது நிகழ்வு
சேர சோழ பாண்டியர்கள் அவர்களுடைய காலத்திலே இவர்கள் அடித்துக் கொண்டு கிடந்தாலும், எவ்வளவு சண்டையிட்டுக் கொண்டாலும், என்னென்னவோ அட்டுழியங்களை செய்தாலும் கூட வடநாட்டிலிருந்தோ மற்ற வெளிநாடுகளிலிருந்தோ உள்ளே யாரும் நுழைய முடியாதபடி இவர்களிடம் ஒரு அரவணைப்பான ஒரு கூட்டு, ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தது. ஆனால் இவர்கள் கொடியவர்கள். இவர்கள் ஆரியத்தை உள்ளே நுழைய விட்டவர்கள், என்னுடைய இன மக்களை தீய்த்தவர்கள், கருக்கியவர்கள், அவர்களுடைய வாழ்வை நாசம் பண்ணினார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் நாசம் பண்ணினார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் கெடுத்தார்கள், எப்படியெல்லாம் ஆரியத்திற்கு துணை போனார்கள் என்கிற செய்தியை சேர சோழ பாண்டியர்களின் மறுபக்கம் என்கிற அந்த அந்த உரையில் நான் என்னுடைய முழு விளக்கத்தையும் எல்லாருக்கும் சில உண்மைகளை தெரியப்படுத்துவேன். எல்லாரும் வர வேண்டும், எல்லாரும் பங்கெடுக்க வேண்டும், எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டும்.
கோட்டூரில் உள்ள தமிழ் இணைய கல்விக் கழகத்தில்
வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு. முன்பதிவு அவசியம்.
முன்பதிவுக்கு எட்டு ஒன்று நான்கு எட்டு சுழியம் ஐந்து ஆறு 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 ஏழு.
எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க.
வரலாறு வந்து காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் என்னுடைய எல்லா முறைகளிலும் நான் ஒரு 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 மெத்தடாலஜியாகவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் நான் பயன்படுத்துறது வந்து கூறியது கூறல் அப்படின்னு தமிழாசிரியர்கள் குற்றம். கூறியது கூறல் குற்றம் இல்ல, கூறியது கூறல் தான் கரெக்ட். ஒரு விஷயத்தை கூறியதை அது உண்மையாக இருக்கும் நேரத்தில் திருப்பி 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 சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் அது பொது புத்தியில் ஏறும்போது இந்த சிந்துவெளினா என்ன, சங்க இலக்கியம்னா என்ன அப்படின்னு காப்பாற்றப்பட வேண்டியது நிகழ்காலமும் எதிர்காலமும் மட்டுமல்ல, காப்பாற்றப்பட வேண்டியது கடந்த காலமும் தான். கடந்த காலத்தை காப்பாற்றணும். நீங்க கடந்த காலத்தை காப்பாற்றி என்ன செய்ய போறீங்கன்னா, கடந்த காலத்தை காப்பாத்தனா எதிர்காலத்துல தெருவுல நிற்பேன்.
அதான் சிம்பிள். கடந்த காலத்தை காப்பாத்தலைன்னா நிகழ்காலமும் சரியா இருக்காது, எதிர்காலமும் சரியா இருக்காது. யாராவது ஒருத்தர் சொல்லணும்ல, யாராவது வந்து கல்வி பரவலாக்கம் உண்மை தேவைடா. இந்த கல்வி பரவலாக்கம்ங்கிறது இன்னைக்குல இருந்து கண்டுபிடிச்சது இல்ல. சங்க இலக்கியத்துல கவிதை எழுதியிருக்கிறது பெண்கள். குறமகள் இளவையணியார், குற குறவர் என்று ஒரு இனத்தைச் சேர்ந்த ஒரு பொண்ணு கவிதை எழுதுறா, குறமகள் இளவையணியார். குடக்காம கட்டியார் ஔவையார் அரசியல் பேசுறாங்க, காதலும் பேசுறாங்க. நச்சனையார் பெண்கள் கவிதை எழுதுறாங்க. கணக்காயினர் மகனார் கவிதை எழுதுறான், அருமை வேட்டனார் கவிதை எழுதுறான், வேளாளன் கவிதை எழுதுறான், எல்லாரும் கவிதை எழுதுறான். ஆக கல்வி பரவலாக்கம். பானையில எழுதி வச்சிருக்கான் பேரை ஆதன்னு. அவன் எழுதின பானையிலையும் ஆதன் இருக்கு, புலவர் பேர் நல்ல ஆதனா இருக்கு, சேரன் ஆதன் இருக்கான், மன்னனாவும் இருக்கான், புலவனாவும் இருக்கான், சாதாரண சாமானியனாவும் இருக்கான். அப்ப இந்த ஒரு கல்வி பரவலாக்கத்தை ஒரு இலக்கியம் சொல்கிறது என்றால் அந்த வழியில வந்ததால தான் நீங்க நிறைய படிச்சிருக்கோம். இந்தியாவிலேயே ஜெனரல் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர் என்று சொல்லப்படுகிற உயர்கல்விக்கு போவர்கள் அறுபத்தி ஏழு சதவீதம் இந்தியாவோட டாப். இந்த தென்னிந்தியா வந்து தனியா எடுத்தீங்கன்னா அதுவும் உச்சத்துல, தமிழ்நாடு உச்சத்துல. இது ஏன் சொன்னீங்கன்னா இது ஒரு மரபினுடைய தொடர்ச்சி. இதுக்கு விதை சங்க இலக்கியத்திலே போட்டா. ஆக இந்த புரிதல்கள் இருந்தாதான் நீங்க உங்களை காப்பாத்திக்க முடியும். பசிப்பிணி மருத்துவம், பசி ஒரு பிணின்னு புரியணும், அதுக்கு மருத்துவம் பார்க்க தெரியணும், அதுக்கு பகிர்தல் அறம்ங்கிறது தேவைப்படும். ஆக நம்மை வழிப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு வரலாறு தேவைப்படுகிறது, அதை கட்டமைக்க வேண்டும். இதுல என்ன ஒரு அர்ஜென்சின்னு கேட்டீங்கன்னா, தரவுகளால் வரலாறை கட்டமைக்காவிட்டால் கட்டுக்கதைகள் வரலாற்று என்ற பெயரில் நம் மீது கட்டவிழ்த்து விடப்படும். ஒண்ணு நீ தரவை வச்சு நீ வரலாறு பேசு, இல்லைன்னா கட்டுக்கதை இன்னொருத்த வரலாறுன்னு சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு உட்கார்ந்து. The choice is yours. நாங்கள் உட்கார்ந்து இருக்க விரும்பவில்லை, நாங்கள் தரவுகளால் வரலாற்றை பேச விரும்புகிறோம். இந்த தரவுகளை பேசும்போது என்னை மாதிரி ஒரு ஆளுக்கு, எனக்கு இது வந்து வேலை கிடையாது, எனக்கு தொழில் கிடையாது, நான் வந்து நான் பிஹெச்டி பண்றேன்னா அல்லது வாத்தியாராக போறேன்னா அல்லது பேராசிரியர் ஆக போறேன் அல்லது துணைவேந்தராக போறேன், ஒண்ணும் கிடையாது. No stake. I am pursuing my passion. என்னுடைய விருப்பத்தை மட்டுமே விரட்டி கொண்டிருக்கிறேன், அது என்னை துரத்தி கொண்டே இருக்கிறது. நான் அதை தேடிக்கொண்டே இருக்கிறேன், அது என்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. இப்படி ஒரு தொடர் பயணத்தில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இந்தியாவை பற்றிய கேள்வி வருகிறது. நான் படிச்சேன், இங்கே படிச்சா நான் இங்கே வேலை பார்க்க வேலை பார்க்க அங்க போய் ஒரிசாவுக்கு போனா அங்க போய் ஒரு பழங்குடி மக்கள் பார்த்தா அவங்க பேசுறதெல்லாம் தமிழோடு தொடர்புடையதா இருக்கு. அவங்க வாழ்ற வாழ்க்கை, பேசுற மொழி இருக்கட்டும், வாழ்ற வாழ்க்கை மலைகளில் பேசுறது குறிஞ்சி நில பாடல்களை என் கண்ணு முன்னால் அப்படியே நடக்குது. அங்க உட்கார்ந்து ஒரு பையன் ஒரு திரைக்குணத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான், ஒரு பையன் ஒரு பொண்ணோட உட்கார்ந்து ஒரு மரத்தடியில பேசிட்டு இருக்கான். அப்படியே போகும்போது சரி பவர் புலி பண்ணிட்டு இருக்கான் பையன். அப்புறம் இரவு குறிந்தவங்க இந்த கிராமத்துல இருக்க பையன் தான் அங்க போய் மியூசிக் போட்டுட்டு அங்க இருக்க பொம்பளை பிள்ளையோட பேசிட்டாங்க, சரி இரவு குறியில இருக்காங்க அப்படின்னு தனியா. அப்புறம் வந்து திடீர்னு ஓடி போயிட்டாங்கன்னு வந்து பெரிய பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க, உடன்போக்கு பண்ணிட்டாங்க.
அப்புறம் திடீர்னு வந்து தோழி வந்து தூக்கி மார்க்கெட் போயிட்டு ஒரு தோழி போய் பேசிட்டு இருப்பா, இல்ல தோழி தூது போயிட்டாடா, பங்கேற்பு பங்கேற்பு. இவங்க நடக்கிறது எல்லாமே வந்து எல்லா பொம்பளை பிள்ளைகளும் ஒரு இடத்துல ஒரு வீட்டுல தங்கியிருப்பாங்க, ஒரு ரூம்ல, ஒரு கிராமத்துல. இது அப்புறம் எல்லாம் வந்து ஒரு பத்து வயசுக்கு மேல பெண்கள் கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து டார்மெட்ரி மாதிரி வச்சிருக்கானே, பையன்கள் ஒரு டார்மெட்ரி போயிடுவாங்க, வீட்டுல தன்னுடைய வீட்டுல தங்க மாட்டாங்க. அங்க ஒரு மேட்ரன் மாதிரி ஒரு வயசான ஒரு ஒரு விதவை அல்லது ஒரு நாற்பது வயதுக்கு மேல ஒரு பெண் வந்து ஒரு லேடி வந்து ஒரு மேட்ரன் மாதிரி ஒரு கார்டியன் மாதிரி ஒரு வார்டன் மாதிரி இருப்பாங்க அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க. அப்ப இவங்களுடைய காதல் மேட்டர்லாம் இந்த தோழி மூலமா அந்த வார்டன் போய், அந்த வார்டன் மூலமா அவங்களுடைய நிஜ அம்மாவுக்கு போய், அவங்க நிஜ அம்மா மூலம் நிஜ அப்பாவுக்கு போய், அவங்க அண்ணன் தம்பி போய் அவங்க முறைச்சிட்டு இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இதுதான் ஒரு செவிலி, இவங்கதான் செவிலி. இதெல்லாம் புரியாம அப்பயே கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப விவரமா பேசுறேன்ட்டு நாங்க படிச்சுட்டு இருக்கும்போது கேட்பாங்க, எப்ப பார்த்தாலும் இந்த சங்க இலக்கியத்துல தலைவி மட்டுமே காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்ப தோழி எல்லாம் வேற வர்க்கமா, இப்ப தோழி எல்லாம் எப்ப காதலிக்கிறது? தோழியும் காதலிப்பாடா, தோழி காதலிக்கும் போது தலைவி தோழி காதலிக்கும் போது அதெல்லாம் தலைவி. அப்ப அங்க போனா தெரியுது கேள்விக்கு விட, இவன் காதல் பண்றதுக்கு அவன் ஹெல்ப் பண்றான், இவன் காதல் பண்றதுக்கு அவன் ஹெல்ப் பண்றான், இவங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து நடக்குது, இதுல செவிலித்தாய் போய் அங்க போய் சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா நான் வந்து நைன்டீன் நைன்டி செவன்ல சென்னையில ஒரு கூட்டத்தை பேசினேன், ஜெர்மன் காலில். பழநெடுமாறன் மேடையில இருந்தார். நான் சொன்னேன், சத்தீஸ்கரும் ஒரிசாவின் பழங்குடி வாழும் இடங்கள் சங்க இலக்கியத்தின் நிகழ்கால சோதனை கூடங்கள் அப்படின்னு பேசுறேன். The living laboratory of Sangam literature is not here. Is not here. The living laboratory of Sangam literature is in Chhattisgarh and Orissa. பழங்குடிகள்ட்ட தான் அந்த குறிஞ்சித்திணை இருக்கு. அப்ப என்ன பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, நம்முடைய நிகழ்காலத்துக்குள்ள நம்ம கட்டமைச்சுக்கிறோம். அப்ப இந்தியாவை பொறுத்தவரையில ரெண்டு கேள்வி இருக்கு. நான் ஏன் இந்த திறவுகோல் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தேன் அப்படிங்கிறது ரெண்டு கேள்வி. இந்த மொகஞ்சதாரோ ஹரப்பா அதுல எழுதியிருக்கிறத வாசிக்க முடியல, அதுல என்ன இருக்குன்னு தெரியல. வாசிக்க முடியாத இந்த எழுத்துக்களை எழுதி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை குப்பைத்தொட்டி அமைச்சு கழிப்பறை அமைச்சு எல்லாம் பண்ணி வாழ்ந்த நகரத்தில் வாழ்ந்த பெரிய தெருக்களை அமைத்து ஆறு கிடந்த அகண்டிருக்கும் தெரு, அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் யார்? அவர்கள் பேசிய மொழி என்ன? அந்த ஐம்பது லட்சம் பேர், நாற்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் எங்க போனாங்க? எல்லாரும் இறந்து போயிட்டாங்களா? அல்லது அவங்ககிட்ட எச்சமிச்சமா இருக்காங்க, தங்களுடைய நினைவுகளை எப்படி சுமந்திருக்காங்க? அவங்க அந்த நினைவை எங்க சுமந்திருக்காங்க? எப்படி ஆவணப்படுத்திருக்காங்க? சங்க இலக்கியத்தில் செங்கல் இருக்கு, உலோகம் செய்யற சிலை செய்யறதுக்கு உலோகம் மெட்டாலஜி இருக்கு, அஸ்ட்ரானமி இருக்கு, டவுன் பிளானிங் இருக்கு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி இருக்கு, இன்ஜினியரிங் இருக்கு, ஓவியம் இருக்கு, சிற்பம் இருக்கு. அவங்களுக்கு இலக்கியம் இல்லையா? அது வேர்ல்டு லிட்ரேச்சரா இருந்திருக்கும். அல்லது மக்கி போறதுல எழுதியிருந்தாங்கன்னா அதை கிட்டு போயிருக்கும் கிடைக்காம. ஆக எங்கு அதை கண்டுபிடிப்பது? இவர்கள் யார், எங்கே போனார்கள்? அது ஒரு கொஸ்டின். ரெண்டு வந்து தென்கோடியில நான் ஒரு தமிழ் மாணவர், நான் பிறந்து வளர்ந்ததுதான் மதுரையில வர்றேன். நான் வளர்க்கப்பட்ட விதம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லா மாணவர்களும் பாரு, தமிழ்நாட்டில் எல்லாரும் வளர்க்கப்பட்டது போல என்னுடைய தொன்மங்கள் பற்றி கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லாருக்கும் அது ஒரு கூட்டு சிந்தனையில இருக்கும். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். நாங்க மதுரையில இருக்கிறதுனா நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நம்மளாம் கடைச்சங்கம், இந்த மதுரையில ஆட்டா கவிதையெல்லாம் எழுதணும், தொகுத்தோம், நம்ம தமிழ் பண்ணிருக்குது அப்ப நாங்க வந்து சென்னையை பத்தி எப்பயுமே கொஞ்சம் பொறாமையா இருக்கும். இப்போ சினிமாவில் பார்ப்போம், எல்ஐசி பில்டிங் பாங்க, அப்புறம் நாங்கள் ஏதாவது ஒரு பேச்சு போட்டி வந்து பார்த்து பெரிய பெரிய டவுனா இருக்குன்ட்டு நாங்கள் என்னடா பெரிய மெட்ராஸ் இந்த பண்பாட்டு தலைநகர் நாங்கள் தான். நாங்கள் வந்து கல்ச்சுரல் கேபிட்டல் கேபிட்டல் நாங்களா ஒரு பேர் வச்சிருக்கோம் மதுரைக்கு. பட்டிமன்றம் தான் பட்டிமன்றம் தெரியுமா? நமக்கு தான் பட்டிமன்றம் தெரியும், நமக்கு தான் திருவள்ளுவர் தெரியும், நமக்கு தான் தெரியும். சங்க இலக்கியத்தை தொகுத்தவன் நாங்க தான் பேசிட்டு இருக்கோம். எது மதுரையில. அப்ப இந்த மதுரை தான் நம்ம இருக்க மதுரை. அப்ப அதுக்கு முன்னால கபாடபுரத்துல இருக்கணும், அதுக்கு முன்னால தென்மதுரை, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், இதான் என் மைண்ட்ல ஏத்துருக்கு. அப்புறம் குமரி கண்டம் நாங்க. அப்புறம் குமரி கண்டம்ங்கிற வார்த்தையை சங்க இலக்கியத்துல கிடையாது. குமரி கோடு இருக்கு. பஃறுளி ஆற்று பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் குடும்படம் கொண்ட கோடுனா மலை, திருச்செங்கோடு. திருச்செங்கோடுனா திருச்செங்கோடு மலை, திருச்செங்கோடு விளவன் கோடு. அப்ப கோடுனா மலை, அப்ப கோடுனா கண்டமா? கண்டம் கிடையாது, ஒரு ஒரு பெரிய கான்டினென்ட் கிடையாது. ஆக ஒரு ஆறு காணாம போச்சு, ஒரு மலை காணாம போச்சு, மொத்தத்துல அங்க இருந்த ஏரியா காணாம போச்சு. ஏரியா காணாம போறதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு இயற்கை சீற்றத்தினால கொஞ்சம் ஏரியா கடல்ல அரிச்சிட்டு போயிடும், அல்லது அப்படி ஒரு இப்ப வயநாடுல என்ன நடந்துச்சு, ஏரியா காணாம போச்சு. காணாம போனது மலையா கண்டமா? இப்ப நாளைக்கு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த வயநாட்டு துயரத்தை, அந்த வயநாட்டு துன்பத்தை அவன் கவிதையாக எழுதினால் அதற்கு பேர் தான் புலப்பெயர்வு கதை. அதெல்லாம் அந்த கூட்டு சிந்தனை. எப்படி வயநாடு அவனை துரத்துமோ அது மாதிரி ஒரு இயற்கை சீற்றத்தில் நாம் இடத்தை இழந்திருக்கிறோம். அந்த இழந்த நினைவுகளை நாம் சுமந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப எனக்கு உதைக்கிறது வந்து கபாடபுரம் என்பது தமிழ் மாதிரி தெரியலையே. கபாடம்னா என்ன, கபாடம்னா என்ன, கபாடம்னா என்ன குறைச்சிட்டே இருக்கு மைண்டுக்குள்ள. அதனால எனக்கு இந்த பெயர்கள் செட் ஆகாதனாலதான் சங்கம் வந்து சங்கம் என்ற சொல்லே தமிழ் சொல்லிலேயே. சகர கிழவி மதனோரற்றே ஆ ஐயவனும் மூன்றடும் கடையை tholkappiyam சொல்றாரே. அப்ப இது கூடல் இலக்கியம் எப்ப மாறிச்சு, எப்ப வந்து நூபுர கங்கையாச்சு சிலம்பாறு அழகர் கோயில் பக்கத்துல, எப்ப வந்து முக்கூடல் வந்து திரிவேணி சங்கமம் ஆச்சு, யாரு டிரான்ஸ்லேட் பண்ணா? வயநாடு பகுதியில கேரளா பகுதியில பன்னியாரா ஓடிக்கிட்டு இருக்க ஆறு தேனி பகுதியில வந்து மதுரை பக்கத்துல போது எப்படி வராக நதியா மாறுது, பன்னிய வராக மாட்டினவே என்ன, இப்படிலாம் கேள்வி வரும். அப்ப இந்த கேள்விக்கு விடை தெரியாம தான் நான் வந்து இருநூத்தி நாற்பது ரூபாய் வேலைக்கு போயிட்டேன். ஏன்னா இது மாதிரி ஒரு தலைப்பு எடுத்து நான் மூணு வருஷம் போய் தாடி வளர்த்து பிஹெச்டி வாங்கி அதுக்கு பின்னால நம்ம வேற என்ன பண்ண போறோம் அப்படி வேற தொழிலுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு வேற தொழிலுக்கு போய் நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து எழுதிட்டு இருக்கேன். அதனாலதான் நான் ஓடி போயிட்டேன். ஆக இந்த ரெண்டாவது கேள்வி என்னை துரத்திட்டு. ரெண்டாவது கேள்வி திறந்தும் போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து மதுரையில வேலை பார்த்துட்டு இருக்கேன், திருமணியில வேலை பார்த்துருக்கேன். எண்பது எண்பத்தொன்னுல வந்து உலகத்தமிழ் மாநாடு மதுரை நடத்தினாங்க. மதுரை தப்பு மைதான்கிற ஹால் நடக்குது, ஒரு சினிமா போடுறாங்க. அது வந்து குமரி கண்டம்னு ஒரு சினிமா, தமிழக அரசு செய்தி மக்கள் தொடர்பு வந்து நீலகண்டனம் யாரோ வந்து இயக்கியிருந்தாங்க, இயக்குனர். அது முதல் சீட்லேயே வந்து பாண்டிய மன்னர் வந்து பாண்டிய மன்னராக இருந்தா கட்டாயம் பெரிய மீசை வச்சிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும்.
அவர் மீசையை இப்படி முறுக்கி விட்டுட்டு உட்காந்துருப்பாரு. புலவர்கள் அந்த சைடு உட்காந்துருப்பாங்க. அவங்க முன்னாடி வந்து நடினி இந்த குரூப் இருக்காங்க, நடிகை நடிகைன்னு இருக்காங்க, அவங்களாம் ஒரு குரூப் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. டான்ஸ் ஆடிக்கும் போது பாண்டிய மன்னர் வந்து மீசையை முறுக்கி பார்த்துக்கும்போது திடீர்னு ஒரு ஆள் ஓடி வருவார். அண்ணா அண்ணா அண்ணா, கடற்கோள் வந்து விட்டது அண்ணா அண்ணா. உடனே கடற்கோள் வந்து விட்டதா? இந்த கடற்கோள் வந்து உங்கள் புலவர்களை உங்கள் ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டீர்களா யாரும் சொன்னா எல்லாருமே இருந்து ஓடுவாங்க. அப்படின்னா சீனே தொடங்கும். அப்ப நான் இப்படித்தான் வளர்ந்தேன். கடற்கோள் நடந்துச்சு, கண்டத்தை இழந்தோம், குமரி கண்டம், லெமுரியா கண்டம், இப்படிதான் வளர்ந்தேன். அப்புறம் திருப்பி போய் அங்க போய் பார்க்கும்போது ஒரிசால போய் சத்தீஸ்கர்ல போய் மத்திய பிரதேச பார்த்தா அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். அவன் பேரு திராவிட மொழி பழமொழியை பேசிட்டு இருக்கான். அவன் ஏரியால போய் பார்த்தா தேனி, குமுளி, இடுக்கி, தேக்கடி, பழனி. பழனி, இடுக்கி, தேனி, தேக்கடின்னு ஒரு ஏரியால கொத்தா பார்த்தா என்னால தூங்க முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல டேர்ம் tamil என் டோபோனிமிக் ப்ரோ அப்படிங்கிற நாற்பத்தி மூணு பக்கத்தில் ஒரு ஆங்கில கட்டுரை நான் எழுதினேன். இன்ஸ்டியூட் ஆஃப் ஏசியன் ஸ்டடீஸ்ல என்னுடைய பேராசிரியர் சண்முகம் பிள்ளை முத்து சண்முகம் அவருடைய எடிட்டரா இருந்தாரு. அப்ப நான் அந்த கட்டுரை, அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆங்கில கட்டுரை. அதை என்னை தூண்டிவிட்டது வந்து அங்கு நான் பார்த்த அந்த கொத்தான பேர். ஒண்ணு அது அங்கிருந்து இங்கே வந்திருக்கணும், அல்லது இங்கிருந்து அங்க போயிருக்கணும். பேராசூட்ல பறந்து வந்திருக்காது, நடந்துதான் போயிருக்கான் அப்படின்னு தேட ஆரம்பிச்சேன். தேடி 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 நான் போய் சிந்துவெளியில பார்க்கும்போது கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படின்னு சங்க இலக்கியத்துடைய எல்லா பேரும் அங்க நான் பார்க்கும்போது நான் என்ன நினைப்பேன்? பாண்டியன், சேரன், சோழன், மாறன், வழுதி, கண்ணகி, கோவலன், பூம்புகார், கொற்கை, வஞ்சி, தொண்டி, வேற என்ன வேணும்? ஆக இந்தியாவை துரத்தி கொண்டிருக்கிற இரண்டாவது கேள்வி, சங்க இலக்கிய தமிழ் மூதாதையர்கள் யார், தமிழின் முன்னோடிகள் யார், நாம் யாரை வழித்தோன்றர்கள், சங்க இலக்கியம் எப்படி பிறந்தது, நமது பின்னணி என்ன, நமது நம்ம நம்முடைய முன்னோடிகள் யார் அப்படிங்கிற கேள்வி. ஆக இந்திய துணைக்கண்டத்தினுடைய இரண்டு கேள்விகள், சிந்துவெளி மக்கள் எங்கே போனார்கள், தமிழ் மக்களின் இலக்கிய தொன்மம் எங்கு தோன்றியது, இந்த இரண்டுக்கான கேள்விகளும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களே. இதில் ஒன்றுக்கு கேள்விக்கு விடை கண்டுபிடித்தால் இன்னொரு விடையை நீங்க ஆட்டோமேட்டிக்கா கண்டுபிடிச்சலாம். ஆக சிந்துவெளி பண்பாடு எப்படி அழிந்தது, எப்படி நலிவடைந்தது என்ற கேள்வியும், சங்க இலக்கியத்தின் தொன்மங்கள், tholkappiyam த்தின் தொன்மங்கள், இந்த மக்களின் பண்பாட்டு தொன்மங்கள் எங்கே தொடங்கியது என்ற கேள்விக்குமான விடை ஒரே விடைதான். ஏன் இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளாக் பண்ணது சிந்துவெளி பண்பாட்டுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. இப்ப எழுதுறதுக்கு படிக்க முடியல. இப்ப நான் எழுதிருக்கேன், இப்ப நான் பேசுற மொழி உங்களுக்கு தெரியலன்னு வைங்க, நான் வந்து பேசிக்கிட்டே இருக்கேன், நான் பேச என்ன பேசுறதுன்னு புரியாது, டிரான்ஸ்லேட்டும் பண்ண முடியல. ஆனா ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று இருக்கு, உடல் மொழி. இப்ப என்ன யாராவது என் பேச்சை யாராவது கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டா நான் மதுரைக்காரங்க ஈஸியா கண்டுபிடிச்சுவேன். ஏன்னா மதுரைக்காரங்களுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று இருக்கு. நிறைய பேர் என்ன கேட்பாங்க, பேசி முடிச்சோம் சார் நீங்க மதுரையா சார் அப்படின்னா. எப்படி நம்ம ஒன்றும் மதுரை சொல்லையே அப்படின்னு. இல்லை சார் பேசும்போதே கண்டுபிடிச்சிட்டேன் சார் அப்படின்னா.
இப்ப அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்காரங்களுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ். அப்ப ஒரு பண்பாட்டுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு பாடி லாங்குவேஜ். நீங்க வந்து இப்ப பிரிட்டன் போறீங்க, லண்டன் போறீங்க, மெட்ரோல போறீங்க, ரயில் பாதா ரயில்ல போறீங்க, அவன் வரிசையா வேகமா ஓடிட்டே இருப்பாங்க, எவனுமே நிக்க மாட்டான், வேகமா நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அந்த கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு ஒரு கண்ணாடி கதவு இருக்கும், அந்த கண்ணாடி கதவை தாண்டி நீங்க கிராஸ் பண்ணி போகணும். அவன் அவன் எப்பயுமே வந்து ஆட்டோமேட்டிக்கா நான் நின்று பார்த்துட்டே இருப்பேன், போறவன் அப்படி போயிட்டு அந்த கையை அந்த கதவுல வச்சுட்டு அப்புறம் அடுத்த ஆள் கொஞ்சம் அப்படி நடந்து போவான். ஏன்னா அந்த கதவு இன்னொருத்தர் மூஞ்சில அடிச்சிடக்கூடாது. இப்ப நீங்க கதவை திறந்துட்டு உள்ள போறீங்க, நீங்க திருப்பி கூட அவன் வழிவிட வேண்டியதில்லை. நீங்க கொஞ்ச நேரம் கை வச்சுட்டு அடுத்து ஒருத்தர் நுழைஞ்சோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு சங்கிலி மாதிரி எல்லாரும் கை வச்சுப்பான், எவன் மூஞ்சிலையும் கதவை அடிக்காது. நம்ம ஊர்ல நம்ம மூஞ்சில கதவை அடிச்சிடும். ஏன்னா அதுவே போய் அடிக்காத கூட அவன் தள்ளி விட்டு போவான். இதுக்கு பேர் பாடி லாங்குவேஜ். குப்பையை கொட்டுறது, குப்பையை கொட்டி வீட்டை சுத்தமாக்கி வீதியை குப்பையாக்கி, அது நம்ம பாடி லாங்குவேஜ். சாமி ரூம் மட்டும் கிளீனா இருந்தா போதும், தெருவுல போய் கொட்டிட்டு வந்துருவான். அப்ப பாடி லாங்குவேஜ்ங்கிறது ஒவ்வொரு பண்பாட்டுக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. அப்ப சிந்துவெளிக்கு ஒரு உடல் மொழியை நான் நோட் பண்ணேன். என்ன இதனுடைய உடல் மொழி? மொழியை வாசிக்க முடியல, உடல் மொழியை வாசிக்க முடியும் என்று நான் நம்பினேன். அந்த உடல் மொழி என்ன? எடுத்தோன்னு தெரிஞ்சது, இவங்க நகரத்தில் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னா எல்லாருமே நகரத்துல வாழ்ந்தாங்க, நகரத்திலையும் வாழ்ந்திருப்பாங்க, நகரத்தை சுற்றி நகர்ப்புறங்களையும் வாழ்ந்திருப்பாங்க. அப்புறம் இவங்க சோறு சாப்பிட்றதுக்கு விவசாயம் பண்ணிருப்பான், இவங்க பால் குடிக்கிறதுக்கு ஒரு மாடு வளர்த்துருப்பான், நிறைய மீன் சாப்பிட்டுருக்காங்க, மீன் எலும்பெல்லாம் கிடைக்குது, அங்க ஒருத்தர் மீன் பிடிச்சிருப்பான், வியாபாரம் பண்ணிருக்காங்க சுமேரியாவோட. அப்படின்னா இவனுக்கு கப்பல் தெரிஞ்சிருக்கு, இவனுக்கு கப்பல் ஓட்டுறது தெரிஞ்சிருக்கு, அணிகலன்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இப்ப வெப்பக்கோட்டை நேற்று கிடைச்சிருக்குல்ல, சூது பவுல இருக்கு, கார் கார்லீனியன் பீட்ஸ், ஒரு நீலமணி கல்கள், அந்த மாதிரி லாபிஸ் லசூரி, இந்த மாதிரி விலை உயர்ந்த கல்களை டீல் பண்றான். செங்கல் ஒரே மாதிரி பண்ணிருக்கான். ஆக நகர நாகரிகம். பத்து பொம்மை கிடைச்சா அதுல எட்டு வந்து தா அது பெண் உருவங்கள் இந்த பொம்மைகள். அப்ப அந்த பெண் உருவத்தை நீங்க தாய் தெய்வம் சொல்லுங்க, மகள் தெய்வம் சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, ஏதோ ஒரு வகையில் பெண்மை, பெண் அப்படிங்கிறது முன்னுரிமை பெறுகிறது. நானும் சுந்தரம் ஒரு பத்து நாளைக்கு தான், பத்து பத்து நாள் தான் இருக்கும், ஈரோடு ஒரு கூட்டத்துக்கு போயிட்டோம். ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி இருக்கும் நைட்டு. திடீர்னு நான் வந்து ஃபேஸ்புக்ல பாக்குறேன், வினேஷ் போகத் வந்து ஜெயிச்சதை பத்தி, அந்த முதல் முதல் ரவுண்ட்ல ஒரு உலக சாம்பியனை வீழ்த்தியதை பத்தி ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நான் வந்து போகத்லாம் விளையாட வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து காமன்வெல்த் கேம்ஸ் பாக்குறதுக்காக கோல்ட் கோஸ்ட் ஐலண்ட்ஸ் போயிருந்தேன், ஆஸ்திரேலியாவில ஒரு ரெண்டு வாரம் இருந்தேன். அப்ப இவங்கெல்லாம் மல்யுத்தம் பண்றதா நான் நேர்ல பார்த்திருக்கேன். நான் நேர்ல உட்கார்ந்து அந்த ஹாலில் பார்த்தேன், பாக்ஸிங் பார்த்தேன், மல்யுத்தம் பார்த்தேன், இது பேட்மிண்டன் பார்த்தேன். நான் அங்க தங்கியிருந்தேன். அப்ப இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க போது ரொம்ப பாராட்டி போட்டுக்கிட்டே இருந்தேன், என்னுடைய முகநூல்ல போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்ப வந்து திடீர்னு வந்து திடீர்னு அந்த போகத்து நிக்கிற அந்த ஒரு போஸ் இருக்கும், காலை இப்படி வச்சுட்டு வச்சுட்டு கையை ஒரு சைடு தூக்கிருப்பாங்க. அந்த காலை மட்டும் பார்த்தோம்னா எனக்கு வந்து மொகஞ்சதாரோடைய டான்சிங் கேர்ளுடைய அந்த பொசிஷன் ஞாபகம் வந்துச்சு. உடனே இமேஜ் மொகஞ்சதாரோ டான்சிங் கேர்ள் போட்டு பார்க்குறேன், அந்த இமேஜை பார்க்குறேன், இந்த காலையும் அந்த காலையும் பார்க்குறேன், இந்த கையை மட்டும் தூக்காம வரலாம் அப்படியே மொகஞ்சதாரோ கேர்ள் தான் அப்படின்னு இருந்த மாதிரி இந்த ரெண்டையும் பக்கத்து பக்கத்துல போட்டு போட்டு வந்தேன். அப்புறம் நிறைய பேர் போடுறாங்க, சார் நீங்க மட்டும் தான் சார் இப்படிலாம் யோசிக்க முடியும், எங்க இருந்து எங்க கொண்டு போயிட்டீங்க அப்படிலாம் போட்டு பாராட்டி எழுதியிருந்தாங்க. அப்ப இரவு பன்னெண்டு மணிக்கு வினேஷ் போகத்தினுடைய காலை பார்த்ததும் எனக்கு மொகஞ்சதாரோவின் அந்த பெண் ஞாபகம் வருகிறதா. அந்த பெண்ணை எல்லாரும் டான்சிங் கேர்ள் சொல்றாங்க. நான் வந்து டான்சிங் கேர்ள் நம்பல, அவங்க நடனம் ஆடுற மாதிரி அவங்க கான்பிடண்டா, size zero confident, absolutely looking looking straight, looking to the eyes, ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு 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 இளம் பெண்ணினுடைய உருவம் அது வினேஷ் போகத் மாதிரி. அந்த உருவத்தை இருந்ததுன்னா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்ட ஒரு சமூகம். வெளிநாட்டு வியாபாரம் பண்ணித்தான், லாபிஸ் லசூரி அணிகலன்கள், எரும மாட்டை வச்சிருக்கான், எரும மாட்டை பழக்கிருக்கான். அப்ப வெளிநாட்டு வணிகம், கடல் தெரிஞ்சிருக்கு, பெண்ணுரிமை கொடுத்தான், விளையாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்தான், நகர நாகரிகம் இருக்கான், பெரிய தெரு, தூய்மை இருக்கான், இப்படின்னு ஒரு அஞ்சு ஆறு லிஸ்ட் எழுத்து எழுத்தறிவு இருந்திருக்கு, கல்வி பரவலாக்கத்தை இப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இது இந்தியாவில் தானே இருக்கு. அந்த இங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் வந்து ஏதாவது ஒரு இலக்கியத்தில் அதனுடைய சுவடு தெரிய வேண்டும் அல்லவா? அப்ப எதிர்பார்த்துல ஏதாவது தப்பு இருக்கா? அப்ப அந்த பகுதியில் எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? அந்த பகுதியில பஞ்சாபி பேசப்படுது, சிந்தி மொழி பேசப்படுது, குஜராத்தி பேசப்படுது, இந்த பக்கம் மார்வாடி பேசப்படுது. இலக்கியம் பார்த்தா சமஸ்கிருத இலக்கியம் தான் இருக்கு, பீகார் இருக்கு, ஒரியா இருக்கு. அப்ப இலக்கியம்னாலே சமஸ்கிருதம் அப்படின்னா நம்ம சமஸ்கிருத இலக்கியத்தெல்லாம் தேடணும். அப்ப வேதங்கள்ல போய் நான் தேடுறேன். இந்த கூறுபாடுகள் இந்த உடல்மொழிலாம் வேதத்துல இருக்குன்னா கிடைக்கல, இதுக்கு எதிராக தான் இருக்கு. இவங்க நகரத்தை பத்தி பேசினா இவங்க நகரத்தை பத்தி பேசல. இவன் கோட்டைகள் இல்லாத பெரிய பெரிய சுவர்கள் இருந்துச்சுன்னா இவன் கோட்டையை அழிக்கிறவனா இருக்கான். அப்புறம் வந்து இங்க வந்து தாய் தெய்வங்கள் போற்றப்படவே இல்லை, பெண் சாமியே இல்லை, எல்லாம் ஆம்பளை சாமியா இருக்கான். அப்ப விளையாட்டை பத்தி ஒன்றும் பேசல, குளிக்கிறத பத்தி ஒண்ணும் இல்லை. இதையெல்லாம் பார்க்கறது முரணாவே இருக்கு. ஒரு ஒன்றும் ரொம்ப மேஜரா வந்து குதிரை இல்லை. சிந்து வெளியில எந்த பொறிப்புலையுமே குதிரை சின்னமே இல்லை. குதிரை இல்லாத வேதமா? குதிரை இல்லாத ராமாயணமா? குதிரை இல்லாத மகாபாரதமா? குதிரை இல்லாட்டா நீ இல்லை, நீ குதிரை இருந்துச்சுன்னா நான் அவன் இல்லை. அப்ப குதிரை இல்லைங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா எருமை இருக்கு, புலி இருக்கு, ஆனா சிங்க பொறிப்பு இல்லை. ஆக எருமை இருக்கு, காளை இருக்கு, திமிர் காளை இருக்கு, ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு மாட்டோடு போரிடுகிறது இருக்கு, சண்டை போடுற கோழி சின்னம் இருக்கு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எருமை இருக்கு. சமஸ்கிருத மொழியில் வந்து எருமை என்பது குதிரையின் எதிரி அப்படின்னு.
குதிரையின் எதிரியான எருமையை கொண்டாடிய இலக்கியம், ஒரு இலக்கியம் ஒரு பண்பாடு எப்படி சிந்துவெளியோட டேலி ஆகும் அப்படின்னு சொல்லும்போது வேற எங்கு ஒரு இலக்கியம் அப்படி பேசுகிறது அப்படின்னு பார்க்கும்போதுதான் சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியம் தான் இந்திய துணைக்கண்டத்தின் இலக்கியம். இந்தியாவுக்கென்று ஒரு நாடு தழுவிய இலக்கியம் இருக்குன்னு சொன்னா, நீங்களா பேசிட்டு இருக்கீங்க தமிழ் இலக்கியம், அந்த இலக்கியம், இந்த இலக்கியம், மாவட்டம் மொழி விட்டா தமிழ்நாட்டை நாலு கூறு போடுவாங்க. அப்படி கிடையாது. சங்க இலக்கியம் இந்தியாவின் இலக்கியம், தெற்காசியாவின் இலக்கியம், இந்திய துணைக்கண்டத்தின் இலக்கியம். இப்படி யோசிச்சு பாருங்க, எதுக்கு திறவுகோள்னு சொல்றேன்? கடலை அறியாதவன், கடலை அறியாதவன்னா சாப்பிட்ற கடல் அல்ல, ocean. Ocean knowing, not knowing the ocean. இந்திய ஜனத்தொகையை ரெண்டா பிரிச்சுக்கணும். Ocean knowing, ocean not knowing the ocean seas. நான் சில நேரத்தில் வந்து இப்படி கடற்கரைக்கு போகும்போது, வெளிநாடு போகும்போது எனக்கே தெரியும், வடநாட்டுல இருந்து வந்திருக்கிற ஐடி பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. நான் கூட பேச்சு கொடுப்பேன், நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம். இப்போ கடல்ல எப்போ பார்த்தீங்கன்னு சார், நான் சென்னைக்கு போஸ்டிங் வந்தப்ப முதல் தடவை கடல் பார்த்துருக்கேன். எங்க ஊர் சைட்ல கடல் பார்க்காத அண்ணன். இந்திய மக்கள் தொகையை நீங்க அப்படியே பிரிச்சீங்கன்னா நூத்தி நாற்பது கோடியில கடல் பார்க்காதவங்க நிறைய இருப்பாங்க. கடலோர மாவட்டங்கள், கடலோர மாநிலங்கள் எல்லாம் போயிருப்பான். ஒரே மாநிலத்துல கொஞ்சம் இன்டீரியர் கிராமத்துல இருக்கிறவனா செலவழிச்சு கடலுக்கு போயிருக்க மாட்டான். ஏதாவது சாமி கும்பிட போயிருப்பான், ராமேஸ்வரத்துக்கு போயிருப்பானே தவிர மற்றபடி நிறைய பேர் கடல் பார்த்துருக்க மாட்டான். மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம் கடலை பார்த்துருக்க மாட்டான். எப்பயாவது டிராவல் பண்ணா பார்த்தாதான். அப்படின்னு இருக்கும்போது கடலை அறியாத ஒருவன் சிந்துவெளியை தோற்றுவித்திருக்க முடியாது. ஏன்னா அவன் ஏற்றுமதி பண்ணியிருக்க முடியாது, அவனுக்கு கப்பல் தெரியாது, அவனுக்கு படகு தெரியாது. சங்க இலக்கியத்தை போல கடலை வெகு நுட்பமாக அறிந்த கடல் தொழில்நுட்பத்தை, மீன்பிடித்தலை, வலை செய்வதை, கடலில் வணிகம் செய்வதை, கால் தரும் களம், ட்ரேட் விண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற, இப்ப திருச்சியில பேசினேன், பருவக்காற்றுன்னு சொல்ல பாத்தீங்களா, அந்த ட்ரேடு விண்ட், ட்ரேடு விண்டுன்னு சொல்ற அந்த மான்சூன்னால வந்து ஒரு காற்று அடிச்சுட்டு வரும் அந்த நீரோட்டம், அதுலதான் கப்பல்லாம் வந்து சேரும். அது பேர் கால் தந்த களம் அப்படின்னு பேர். கால்னா காற்று. அந்த காற்றை அறிந்த, படகை அறிந்த, ஏற்றுமதியை அறிந்த, பெண் தெய்வத்தை வழிகிற, பெண்ணுரிமை கொடுத்த, கல்வி பரவலாக்கத்தை கொடுத்த ஒரு பண்பாடு இருக்குன்னா அந்த பண்பாட்டினுடைய ஆவணம் சங்க இலக்கியமா தான் இருக்கு. அப்ப அந்த சிந்துவெளிங்கிற வன்பொருளை திறந்து பார்க்கறதுக்கு, அந்த ஹார்ட்வேர் மெட்டீரியலை ஓபன் பண்றதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவைன்னா அந்த சாஃப்ட்வேர் வந்து சங்க இலக்கியம் தான். சிந்துவெளி என்ற மென்பொ வன்பொருளை திறப்பதற்கான மென்பொருள் சங்க இலக்கியம் தான்.
சந்திப்போமா மூன்றாவது நிகழ்வு.
சேர சோழ பாண்டியர்கள் அவர்களுடைய காலத்திலே இவர்கள் அடித்துக் கொண்டு கிடந்தாலும், எவ்வளவு சண்டையிட்டுக் கொண்டாலும், என்னென்னவோ அட்டுழியங்களை செய்தாலும் கூட வடநாட்டிலிருந்தோ மற்ற வெளிநாடுகளிலிருந்தோ உள்ளே யாரும் நுழைய முடியாதபடி இவர்களிடம் ஒரு அரவணைப்பான ஒரு கூட்டு, ஒரு ஒருங்கிணைப்பு இருந்தது. ஆனால் இவர்கள் கொடியவர்கள். இவர்கள் ஆரியத்தை உள்ளே நுழைய விட்டவர்கள், என்னுடைய இன மக்களை தீய்த்தவர்கள், கருக்கியவர்கள், அவர்களுடைய வாழ்வை நாசம் பண்ணினார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் நாசம் பண்ணினார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் கெடுத்தார்கள், எப்படியெல்லாம் ஆரியத்திற்கு துணை போனார்கள் என்கிற செய்தியை சேர சோழ பாண்டியர்களின் மறுபக்கம் என்கிற அந்த அந்த உரையில் நான் என்னுடைய முழு விளக்கத்தையும் எல்லாருக்கும் சில உண்மைகளை தெரியப்படுத்துவேன். எல்லாரும் வர வேண்டும், எல்லாரும் பங்கெடுக்க வேண்டும், எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டும்.
கோட்டூரில் உள்ள தமிழ் இணைய கல்விக் கழகத்தில்
வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு முன்பதிவு அவசியம்.
முன்பதிவுக்கு எட்டு ஒன்று நான்கு எட்டு சுழியம் ஐந்து ஆறு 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 ஏழு.
எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க.